அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நல்லவர்களுடைய உயிர்களை வானவர்கள் கைப்பற்றி எங்கே எடுத்துச் செல்கிறார்கள்? வானலோகத்திற்கு கொண்டு செல்கிறார்களாம். வானத்தினுடைய முதல் வானத்தில் இருக்கிற மலக்கு அந்த வானவரிடத்திலே கேட்கிறாராம், இவர் யார்? யாருடைய உயிர்? இன்னாருடைய மகன், இன்னாருடைய உயிர், அவர் நல்லவர் என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது மலக்குமார்கள் ஒரு துவா செய்வார்களாம், யா அல்லாஹ், எந்த உடம்பில் இந்த உயிர் இருந்ததோ அந்த உயிரின் மீதும், அந்த உயிரை தாங்கி இருந்த அந்த உடம்பின் மீதும் உன்னுடைய சாந்தியும் சமாதானத்தையும் யா அல்லாஹ் நீ இறக்குவாயாக என்று மலக்குமார்கள் துவா செய்வார்களாம், நல்லவர்களுடைய உயிர் கொண்டு செல்லப்படும் பொழுது. இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து சொல்லுகிறார்கள், அல்லாஹ் எந்த வானத்தில் இருக்கிறானோ அதுவரை ஒவ்வொரு இடங்களிலும் மலக்குமார்கள் இந்த உயிருக்காக அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொண்டே எடுத்து செல்லப்படும். அல்லாஹ் எந்த வானத்தில் இருக்கிறானோ அந்த இடம் கொண்டு செல்லப்படும் வரை அந்த ஆத்மாவுக்கு இந்த புகழ்ச்சி, இந்த ஒரு துவா பிரார்த்தனை இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த இடத்திலே கூர்ந்து நீங்கள் கவனித்தால் இந்த நபி மொழியிலே நமக்கு ஒரு உண்மை புலப்படும். அல்லாஹ் வானத்தில் இருக்கிறான் என்றாலும் வானம் என்பது ஒன்றுக்கு மேற்பட்டது. ஏழு வானத்தையும் தாண்டித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்.